தோழர்களுக்கு அன்பு வணக்கம். ஊரெல்லாம் ஒரே பேச்சு, சீமான் தான் என்றாச்சு. எங்க பார்த்தாலும் சீமான் பற்றிய பேச்சு. டீ கடைக்கு போனால் அங்கேயும் வந்துட்டு சீமான் பற்றி பேசுகிறாங்க. அக்கம் பக்கத்து வீடுகளில், ஹோட்டலுக்கு போனால், இந்த மாதிரி பார்க்கும் இடங்கள்லாம், ஏன் இணையத்தில் சோசியல் மீடியாவில், அனைத்து சோசியல் மீடியாவிலையும் சீமானுக்கு பதில் சொல்கிறதே வேலையாக இருக்குது. தொடாத தலைவரை தொட்டுட்டாரு, பேசக்கூடாத வார்த்தைகளை பேசிவிட்டாரு. அதனால வந்துட்டு இந்த நிலைமைக்கு இன்னைக்கு வந்து சீமான் ஆளாகி இருக்காரு. அப்படி இருந்தும் இப்போ வந்து ஈரோடு இடைத்தேர்தல், கிழக்குல வந்து இடைத்தேர்தல் வருது. இடைத்தேர்தலில் அதிமுக கலந்துக்க மாட்டேன்னு, BJP கலந்துக்கல, தவெக கலந்துக்கல, இப்படி அனைத்து எல்லா கட்சிகளையும் கலந்துக்காம சீமான் மட்டும் தந்தை பெரியாரை பேசிட்டு அவர் மட்டும் எப்படி வந்துட்டு துணிச்சலா வந்து பெரியாரை பேசிட்டு பெரியார் மண்ணிலேயே வந்து துணிச்சலா வந்து நிற்கிறாரு என்று எல்லாரும் அவர் கண்டன குரல்கள் அப்படியே பலத்த குரலாக ஒழிச்சிட்டு இருக்கு. இப்படி இது 14 வருஷமா பெரியாரை வந்து புகழ்ந்து பேசிட்டு அவரை பத்தி பேசி மேடைகளில் பெரியார் இயக்க தோழர்களோட பேசி கட்சியை வளர்த்துட்டு இன்னைக்கு திடீர்னு ஏன் 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட பெரியாரோட நினைவு நாளை முன்னிட்டு அவர் வந்துட்டு மரியாதை செலுத்திட்டு போஸ்டர் ஒட்டினார் 2 வருஷத்துக்கு முன்னாடி கூட. இப்படியெல்லாம் பேசிட்டு இருந்துட்டு திடீர்னு வந்து பெரியாரை வந்து அது இவ்வளவு ஒரு இழிவான வார்த்தைகளை சொல்லி பேசுவதற்கு என்ன காரணம், எதனால் இப்படி பேசுறாரு என்று எல்லாரும் அவங்க அவங்களுக்கு தோணுன பல்வேறு கருத்துக்களை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பத்திரிகையாளர்கள் ஒரு பக்கம் அவங்களுடைய கருத்துக்கள் ஆய்வு பண்ணி எதனால் இவர் இந்த மாதிரி திடீர்னு பெரியாரை பேசுவதற்கு என்ன காரணம், ஏன் பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு அப்படின்ட்டு பல்வேறு ஆய்வுகள் வந்து சீமானை பற்றி போயிட்டு இருக்கு. அந்த விதத்தில் பேசுவதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒன்றும் வந்துட்டு பெரியாரை வந்து பேசுறாரு, அது ஒரு விஷயம். இதை வந்து எதிர்த்து எந்த கட்சிகளும் களமாடவில்லையே, ஏன்? பெரியாருடைய நான் வந்து திராவிட கட்சி என்று சொல்லி கொண்டு இருக்கக்கூடிய அதிமுக எதிர்ப்பு தெரிவிக்கல, தேமுதிக எதிர்ப்பு தெரிவிக்கல, ஏன் என்னுடைய கொள்கை தலைவர் பெரியார் தான் என்று அறிவித்த தமிழக வெற்றி கழகம் கூட ஆதரவு தெரிவிக்கல. இந்த மாதிரி பெரியாரா திட்டுறாரு, ஆனா இந்த கட்சிகள்லாம் எதிர்க்காம இருக்காங்க என்று சொல்லி இந்த மாதிரிலாம் எதற்காக இந்த மாதிரிலாம் எதிர்க்காம இருக்காங்கன்னு பல்வேறு சந்தேக கனல்கள் வந்து இந்த சோசியல் மீடியாவில் வந்துட்டு பரவிட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் நாம் வந்து நம்ம பண்ண ஒரு கல ஆய்வின்படி பார்க்கலாம், எந்த விதத்தில் இவங்க ஏன் எதிர்க்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம், இவங்க ஒரு பக்கம் சீமானை எல்லாம் எதிர்க்கிறதுக்கு என்ன காரணம், திடீர்னு சீமான் வந்து பெரியாரை பற்றி இவ்வளோ இழிவாகவும் கேவலமாகவும், அதாவது புகழ்ந்து பேசிட்டு இருந்தேன், பெரியாரால தான் நான் வந்துட்டு இந்த ராமநாதபுரத்தில் பிறந்த நான் ஒரு சாதாரணமே ஒரு இன்னைக்கு இயக்குனராக வந்திருக்கிறேன்னா அதற்கு காரணம் தந்தை பெரியார் அவர்கள் தான் என்று பேசிய சீமான் வந்து இன்னைக்கு திடீர்னு இவ்வளவு ஆக்ரோஷமாக பெரியாரை பேச என்ன காரணம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு பல்வேறு கோணங்கள்ல ஆராய்ந்து பார்க்கலாம். ஒன்று, முதல்ல வந்துட்டு எல்லாருமே சொல்லிட்டாங்க, பெரியாரை பற்றி பேசுறதுக்கு காரணம் பிஜேபி ஆர்எஸ்எஸ் தான், அவங்களுடைய அஜெண்டா படி பேசுகிறாங்க என்று சொல்லி எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன சொல்லி சீமானை பேச வச்சாங்க, என்ன அஜெண்டா கொடுத்து பேச வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நம்ம வந்து பேச போகிறோம். அதாவது மிரட்டி தான் பேச வச்சுருக்காங்க. சீமான் வந்து ஆரம்பத்துல இருந்தே வந்துட்டு பிஜேபி ஆதரவு தான், பி டீம் தான் செயல்பட்டுட்டு இருந்திருக்காங்க. இப்போ இவ்வளவு கடுமையாக பேசுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஈழ எல்டிடி வந்துட்டு நான் ஈழ ஆதரவாளர்கள் என்று சொல்லி கொண்டிருக்கக்கூடிய சீமான் அவர்கள் அவர் பயன்படுத்தக்கூடிய கொடி வந்து எல்டிடியோட கொடி. எல்டிடி அமைப்பு வந்துட்டு இன்டர்நேஷ்னல் லெவலில் தடை செய்யப்பட்ட அமைப்பு. அந்த அமைப்போட கொடியை எங்கே வச்சிட்டு இருந்தாக்க சட்டப்படி தேச பாதுகாப்பு சட்டத்தில் அவரை வந்து கைது செய்யலாம். அது ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு திரள் நிதி, வெளிநாட்டிலிருந்து வர திரள் நிதிகளுக்கு அவர் இது வரைக்கும் எந்த ஒரு கணக்கும் காட்டல. அதை வச்சு தான் ஒன்றிய அரசாங்கம் வந்து சீமானை வந்து பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. நீ வந்துட்டு நாங்கள் சொல்கிறபடிலாம் உன்னை செய்யலைனாக்க, பேசலைன்னா நீ சிறைக்கு தான் போகணும் என்று சொல்லி மிரட்டி வந்துட்டு இந்த மாதிரியெல்லாம் பேச வச்சிருக்கிறதாக ஒரு தகவல். ஏன் இந்த மாதிரிலாம் பேச வைக்கிறாங்க, அவங்களே பேசலாமே, பிஜேபியே பேசலாமே அப்படின்ற ஒரு கேள்வி வரும். பேசுகிறாங்க பிஜேபி ஆர்எஸ்எஸ் எல்லாமே பெரியாரை வந்து திட்டிட்டு தான் இருக்காங்க. அவங்க திட்டனாக்க வழக்கமாக நம்ம சொல்கிறது தான், பிஜேபியும் திமுகவும், அதாவது பெரியாரிஸ்டுகளும் பெரியார் வந்து கட்சி துவங்கினதே பார்ப்பனிய எதிர்ப்பு வச்சு தான். அதனால் பிஜேபி வந்து எப்பயும் எதிர்க்கிறவங்க, திராவிடர் கழகம் வந்து எப்பயும் அவங்க கொள்கை எதிரிகள். அதனால் அவங்க பேசுறது வந்து எடுபடலை, தமிழ்நாட்டில் எடுபடலை. அதனால் எப்போ வழக்கமாக ஒரு பாணி தான், தந்தை பெரியார் அவர்களே சொல்லிட்டாங்க, பாப்பா என்னை திட்டினானாக்கா கொள்கை எதிரி, அதனால் திட்டுறான். ஆனால் ஒரு சூத்திரம் திட்டுறானாக்கா அவன் பாப்பாங்கிட்ட வாங்கி தின்னுட்டு திட்டுறான்ட்டு அப்பயே பெரியார் அவர்களை இதுக்கு விளக்கம் சொல்லிட்டாங்க. அந்த கான்செப்டில் தான் பிஜேபி திட்டுனா அது வந்து பேசுறது இங்கே வந்து தமிழ்நாட்டில் ஈடுபடலை. அதனால் பிஜேபியோட வாயா இருந்து சீமான் பேசணும், வாயை வாடகை கூப்பிட்டு சம்பாதிச்சு தின்றவன் தான் இந்த சீமான் அப்படின்ட்டு ஒரு அஜெண்டா. நீ இப்படி பேசலைனாக்க நான் வந்து உன்னை உள்ளே பிடிச்சி போட்டுருவேன், தேச பாதுகாப்பு சட்டத்தில் போட்டுருவேன்னு சொல்லி மிரட்டி உருட்டி டீல் பேசி பெட்டி மாற்றம் இந்த மாதிரிலாம் கைமாறுதல் பண்ணி பேச வச்சுருக்காங்க. ஒன்று அது ஒரு காரணம். இன்னொன்று வந்து என்னென்னு பார்த்தோம்னா, தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பித்த பிறகு நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற தம்பிகள் எல்லாம் கூண்டோட, மாவட்ட செயலாளர்களே கூண்டோட எல்லாம் வந்து அணி அணியாக வந்து அந்த கட்சியிலேருந்து வெளியேறிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னாக்க, நான் பெரியார் தான் எங்களுடைய கொள்கை தலைவர் என்று விஜய் வந்து மாநாட்டில் அறிவிச்சிட்டாரு. அறிவித்ததுனால அங்கே போகிறதை எப்படியாவது தடுக்கணுமே, தம்பிகள் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு போகிறதை எப்படியாவது தடுக்கணுமே, அவங்க கட்சியை தக்க வச்சுக்கணுமே, இருப்பை தான் இருக்கிற இருப்பை தக்க வச்சுக்கணுமே என்று சொல்லி பெரியார் அப்போ வந்து மோசமானவராக கெட்டவராக சித்தரிச்சிட்டாக்க அங்கே போக மாட்டாங்க, தன்னுடைய தம்பிகள் வந்து அங்கே போக மாட்டாங்க அப்படின்ற இந்த ஒரு கான்செப்டில் வந்துட்டு ஒன்று விஜய் கட்சி ஆரம்பிச்சதுன்னா, இன்னொன்று வந்து RSS சித்தாந்தம் பிஜேபி வந்து மிரட்டி பேச வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ரெண்டு கான்செப்டில் வந்து திடீர்னு பெரியார சீமான் பேசிகிட்டு இருக்காரு. சரி, அவர் பேசுறதுக்கான காரணங்கள் ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ வந்துட்டு இவ்வளவு பேசியும் அதிமுக எதிர்க்கல, தவெக எதிர்க்கல, யாருமே எதிர்க்காம இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்ட்டு அதுவும் ஒரு கேள்வியா இருக்கு. இப்போ பிஜேபியும் அதிமுகவும் கள்ள கூட்டணி வச்சிட்டு இருக்காங்க என்று நம்ம ஆரம்பத்துல இருந்தே பேசிட்டு இருக்கோம். இவங்களுக்கு எல்லாம் ஒரே அஜெண்டா தான். அதனால தான் ஒரே அஜெண்டா படி தான் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து யாரும் போட்டியிடாம சீமானை மட்டும் போட்டியிட வச்சிருக்காங்க. அது எதுக்காக அப்படின்னா பாருங்க, பெரியாரை இவ்வளோ மோசமாக பேசியும் சீமானுக்கு வந்துட்டு ஓட்டு போட்டாங்க மக்கள். அப்போ பெரியார் சொன்னது இப்போ சீமான் சொன்னது தான் உண்மை என்று நம்ப வைக்கிறதுக்காக இப்படி ஒரு டிராமா எல்லாரும் சேர்ந்து சீமானோட ஓட்டு வங்கியை உயர்த்தணும், ஓட்டு வங்கியை உயர்த்தி அதன் மூலமாக வந்து பெரிய சீமான் சொன்னது தான் உண்மை, மக்கள் நம்பிட்டாங்க என்று காட்டணும்னு ஒரு டிராமா போட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த மாதிரிலாம் பெரியார திட்டனாக்க ஒரு கலவரம் வரும். அதை வச்சு அந்த கலவரம் வந்ததுனாக்க சட்டம் ஒழுங்கு சரியில்லை, திமுக அரசாங்கம் இது மேலே ஒரு குற்றச்சாட்டை வச்சு அவங்க மேலே ஒரு கெட்ட பேர் வர வைக்கலாம் அப்படின்னு பல்வேறு கோணத்தில் திட்டமிட்டு பெரியாரை வந்து கார்னர் பண்ணி சீமானை வச்சு எல்லாரும் வந்துட்டு கேம் ஆடிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து இவர் தான் வாயை வாடகை விட்டு பிழைக்கிறவராச்சே, இதுக்கெல்லாம் ஆமா சாமி போட்டுக்கிட்டு பேசிகிட்டு இருக்காரு பெரியார். இப்போது பெரியார் இயக்கங்கள், பெரியாரியா அம்பேத்கரிஸ்டுகள் ஈரோடு கிழக்கு தொகுதியில் வந்துட்டு சீமான் பிரச்சாரமே செய்யக்கூடாது என்று சொல்லி போயிட்டு அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இங்கே நம்ம செய்கிற வேலை என்னன்னாக்க, அங்கே சீமானால முன்ன வாங்கின ஓட்டை கூட இப்போ இந்த ஈரோடு கிழக்கு தேர்தலில் வாங்க முடியாமல் பண்ணணும். அது பெரியார் மண், பெரியார் பிறந்து வளர்ந்த அந்த பூமியிலேயே போயிட்டு பெரியாரையே இழிவா, அவர் பேசாத ஒரு வார்த்தையை பேசினதாக சொல்லி அவரையே இழிவாக பேசிய அந்த ஆம வாயினை இந்த தேர்தல்லையே இனிமே தேர்தலையே நிற்கக்கூட முடியாத அளவுக்கு பெரியாரிய அம்பேத்கரிய சிந்தனையாளர்கள் ஒன்று சேர்ந்து களத்தில் வந்து களமாடி இந்த சீமா ஆம வாயினை வாயை விட்டு வாடகைக்கு வாயை விட்டு பிழைக்க முடியாத அளவுக்கு அவனை வந்து தடுத்து நிறுத்த வேண்டிய பெரும் பொறுப்பு பெரியாரிய அம்பேத்கரிய சிந்தனையாளர்களுக்கு பெரும் பொறுப்பு இருக்குது. இந்த கான்செப்டில் தான் அனைத்து கட்சிகளும் இப்போ இந்த தேர்தலில் வந்துட்டு நிற்காம சீமானை வந்து அதிக வாக்கு வாங்க வைக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி கள்ள கூட்டணி வச்சிட்டு இருக்கிற, இப்படி ஒரு கள்ள கூட்டணி இது வரைக்கும் தமிழகம் பார்த்துருக்காது. அதிமுகவுடைய தலைவர் அண்ணா சொன்னார், நான் கண்டதும் கொண்டதும் ஒரே தலைவர் தான் என்று. அப்படிப்பட்ட தலைவரை பெரியாரை வந்துட்டு இவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க, ஒரு சிறு கண்டனம் கூட தெரிவிக்காமல் இதை வந்து ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிட்டு கடந்து போகிறாங்க. இதெல்லாம் தான் அதிமுகவோட அழிவுக்கு. ஒன்றிய அரசாங்கம் எவ்வளோ மக்கள் விரோத சட்டங்களை மக்கள் மீது திணிச்சாலும் அதை காது கொடுத்து கேட்காம கண்டனம் தெரிவிக்காம திமுகவை மட்டுமே குறை சொல்லிக்கிட்டு மூத்த தலைவர்கள் தந்தை பெரியார் அம்பேத்கரை பற்றி யார் என்ன பேசினாலும் கண்டுக்காவே இருக்கிறதுனால தான் அதிமுகவோட பலம் மெல்ல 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 குறைஞ்சிக்கிட்டே வருது. இது வந்துட்டு ஒரு நல்ல தலைமை இல்லாத தலையில்லாத முண்டம் போல அந்த கட்சி இருக்கிறத தான் உணர்த்துது. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.